ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து விஜய் தவியாக தவிக்கிறாரு. அதே சமயத்தில் காவேரி வந்து விஜயை பார்க்காம வந்து காவேரினாலையும் இருக்க முடியல. ஆனால் விஜயும் காவேரியை பார்க்காம இருக்க முடியல, காவேரியும் விஜயை பார்க்காம இருக்க முடியல. ஆனால் வந்து இப்போ வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து காவேரி வந்து ரொம்பவே டிஸ்டர்படாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து கங்கா யமுனா எல்லாமே வந்து காவேரியை வந்து ரொம்பவே திட்டிடுறாங்க. அது ஒரு பக்கம் இருக்க சாரதாம்மா வந்துட்டு கொடைக்கானல் போயிருக்காங்க. சாரதாம்மா வந்து அவங்க சொந்த ஊருக்கு போயிருக்கும்போது அங்கே பார்த்தீங்கன்னா வந்து பசுபதி ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகி வந்திருக்காரு. ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகி வந்தது மட்டும் இல்லாமல் வந்து உச்சிக்கிட்டே நல்லா வாங்கி கட்டிக்கிறாரு. இனிமேல் வந்து காவேரியோட வாழ்க்கையில் நீ வந்தேன்னா ஒன்று இருக்க இடமே தெரியாமல் நலிச்சிருவேன். இப்போ கையை மட்டும்தான் உடைச்சேன், அப்போ காலையும் உடைச்சிட்டு விட்டுருவேன், நீ எங்கேயும் போக முடியாத மாதிரி காலையும் உடைச்சிட்டு விட்டுருவேன்னு சொல்லி விஜய் வந்து ரொம்பவே வான் பண்ணுறாங்க. ஆனால் எத்தனை தான் வான் பண்ணாலும் பசுபதி கேட்குற மாதிரி கிடையாது.
ரோகிணி.
பசுபதியை வந்து எப்பயுமே வந்து காவேரி வாழ்க்கையில் வந்து குடைச்சல் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதே சமயத்தில் வந்து காவேரி வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக வந்து பசுபதி என்னென்னமோ பண்ணி பார்த்துறா. இப்போ ஒரு வழி என்னன்னு பார்த்தா பசுபதி ஒரு சாரதாம்மா வீட்டை வந்து சொந்த வீட்டை வந்து பசுபதி வீடுன்னு சொல்லி ரொம்பவே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சாரதாம்மா இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சாரதாம்மா வந்து அங்கே ஊருக்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வந்து கங்காவுக்கு ஃபோன் வருது. கங்காவுக்கு ஃபோன் வருது மட்டும் இல்லாமல் கங்கா எடுத்து பேசுகிறாங்க. பேசும்போது என்னமாச்சு என்னாச்சுன்னு கேட்கும்போது இது மாதிரி பசுபதி வந்து நம்ம வீட்டை வந்து பசுபதினு சொல்லி வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான், என்னால் என்ன பண்ணுறதுனே தெரியல, நீங்கள் வர்றீங்களான்னு கேட்குறாங்க. அப்போ வந்து சாரதாம்மா வந்து கேட்கும்போது வந்து கங்கா வந்துக்கிட்டு சரி வரேன் சொல்கிறாங்க. அப்போ வந்து காவேரி கேட்குறாங்க, என்னமாச்சு என்ன பிரச்சனையாச்சுன்னு சொல்லி, இப்போ நான் வரேம்மா, நீங்களாம் இங்கேயே இருங்க, நான் மட்டும் போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. குடும்பத்துக்கு எல்லாரும் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து விஜய் ஏற்கனவே அவங்க போய் வந்து சண்டை கட்டிகிட்டு இருக்காரு. நம்ம இனிமேல் காவேரியோட லைஃப்பில் நீ வந்தேன்னா வந்து நீ இருக்க இடமே தெரியாது. அது மட்டும் இல்லாமல் வந்து இனிமேல் வராத வரக்கூடாது, வர்ற வந்தேன்னா வந்து நடக்கிறதே வேறேன்னு சொல்லி ரொம்பவே வான் பண்ணிடுறாங்க. இதெல்லாம் கேட்குற மாதிரி கிடையாது நம்மளோட சொல்லி சொல்லலாம். அதெல்லாம் ஒரு பக்கம் போயிருக்கு. மறுபக்கம் வந்து காவேரியும் விஜயும் சந்திச்சுக்கிறாங்க. காவேரி விஜய் சந்திச்சது மட்டும் இல்லாமல் காவேரி கிட்ட வந்து விஜய் ரொம்ப ரொமான்டிக்காக பேசுகிறாரு. காவேரி என்னால் இருக்கவே முடியாது காவேரி, என்ன காவேரி பண்ணுற சொல்லு, நான் வந்து ஒன்றும் பண்ணலை, நான் வந்து டேப்லெட் வாங்க போகணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் காவேரி வா காவேரி நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி சொல்கிறேன், நான் இருக்கும்போது நீ ஏன் கஷ்டப்படணும், வா கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க. காவேரி சொல்கிறாங்க, இல்லை விஜய் நான் போய்க்கிறேன்னு தானே சொல்கிறேன், நீ எங்களுக்கு வழியை மட்டும் விடுங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து காவேரி கையை ரொம்பவே அழுத்தி பிடிச்சிடறாரு விஜய். அதுக்கு காவேரி சொல்கிறாங்க வலிக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சாரி காவேரி, சாரி காவேரி, உன்னோட கையை அழுத்தி பிடிச்சிட்டேன்னா ரொம்பவே சாரி காவேரி, ரொம்பவே சாரி காவேரி, எனக்கு இதெல்லாம் வந்து புதுசாக இருக்குது காவேரி, வா காவேரி, நீ இல்லாமல் என்னால் வாழவே முடியாது காவேரி, நீ ஒவ்வொரு செகண்டும் நீ நீ தான் வந்து என்னோடய வாழ்க்கைன்னு நினச்சி வாழ்ந்துக்கிட்டு, நீ இல்லாமல் வாழ முடியாதுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட காவேரி இருந்துக்கிட்டு பாட்டி சொன்னதையும் அவங்க அஜ் அஜயோட அம்மா சொன்னதையும் மனசில் வச்சுட்டு, இல்லை விஜய் எனக்கு உங்களுக்கும் எனக்கு செட் ஆகாது, நான் வந்து எங்கள் அம்மா வீட்டிலே இருந்துக்கிறேன், நீ வந்து உங்களோட லைஃப்பை பார்த்துக்கணும், அதான் அன்னைக்கே சொல்லிட்டலன்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் விஜய்க்கு கோவம் வந்து ரொம்பவே திட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து காவேரி வந்து இல்லை விஜய் நான் உங்களுக்கு செட் ஆக மாட்டேன், இனிமேல் வந்து உங்கள் கூட நான் வாழ மாட்டேன்னு சொல்லி முடிவாக சொல்லிடுறாங்க. இன்னும் விஜய் என்ன செய்வார்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.